கியாமுல் லைலை பற்றி இப்போ நெட்டில் போட்டிருக்காங்க. ஒரு சைட்டில் ரெண்டு ரெண்டு தொழுகையாக நீ தொழுது கொள், வைகறை பொழுதை அடைந்து விட்டாய் என்று நீ அஞ்சினால் ஒரு ரக்காத் வித்தருடன் முடித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு தாபியன்கள் வந்து 36 ரக்காத்து தொழுதிருக்காங்க. அதனால 20 + 3 தொழுகிறது வந்து தவறு இல்லைன்னு ஒரு வெப்சைட்ல போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பதில்?
அதாவது இந்த தொழுகையுடைய ரக்காத்து எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த 20 + 3 இப்ப நடைமுறையில இப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க அதிகமான மக்கள். ஆனா வந்து இன்னும் முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா 20 3லாம் இல்ல. அவர் சொன்னபடி 36 ஒரு காலத்துல திருமதி மாமா என்ன செய்யறாரு, அவர் காலத்துல 36 ரக்கா தொழுதா தான் சொல்லி காட்டுறாரு. 36 தொழுது இருக்கிறாங்க, 25 தொழுது இருக்கிறாங்க, 26 தொழுது இருக்கிறாங்க, 40 தொழுது இருக்கிறாங்க. பல நம்பர்கள் நினைஞ்சிருக்கிறாங்க. இரவுல ஒவ்வொருத்தரும் தொழுது இருக்கிறார்கள்ங்கிறதுக்கு நமக்கு ரெக்கார்டு வருகிறது, ஆதாரம் வருகிறது. ஆனா நம்ம பேசிக்கை விட்டு விலகிறதுனாலதான் இது ஒரு கொஸ்டின் ஆகுறது. நமக்கு பேசிக் என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு இரவு தொழுகையை தொழுது காட்டியிருக்கிறாங்க. அவங்க காலமெல்லாம் தொழுது இருக்கிறாங்க. தொழுது காட்டும்போது என்ன பண்ணிட்டாங்க, அவங்க 8 + 3 தொழுது இருக்கிறாங்க, அது மாதிரி 5 + 4 தொழுது இருக்கிறாங்க, 11 13 தொழுது இருக்கிறாங்க, 13 தொழுது இருக்கிறாங்க. இப்படி பல எண்ணிக்கையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, தொழுது இருக்கிறாங்க. வெறும் 5 மட்டும் கூட தொழுது இருக்கிறாங்க. அப்ப என்னெல்லாம் அவங்க தொழுது காட்டுனாங்களோ அதுதான் சுன்னத்தாக முடியும். சுன்னத்து என்பது வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் எதுக்கு சீல் வைக்கிறாங்களோ, செஞ்சு காட்டுறாங்களோ அதுதான் நம்ம எல்லாரும் கடைப்பிடிக்கிறதுல வந்து நிற்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, எவ்வளவு வேணாலும் தொழுதுக்கலாங்கிற அளவுக்கு முடிவுக்கு வரக்கூடாது. 20 + 3 நியாயப்படுத்தக்கூடாது. ஆனா ஒண்ணு இருக்குது, என்ன இருக்குன்னு கேட்டா சுன்னத்துங்கிறது ஒண்ணு, நஃபில்ங்கிறது ஒண்ணு. வழங்குதா? சுன்னத்துங்கிறது ஒண்ணு இருக்குது. சுன்னத்துனா என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவில் செய்தார்கள் என்பதற்காக நாம செய்வதற்கு பேரு சுன்னத்துங்க. எனக்கு நேரம் இருக்கிறது என்பதற்காக, எனக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக வேண்டி நானாக செய்து கொள்வதற்கு பேர் என்னது, நஃபில். உதாரணமா ஒரு வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறது சுன்னத்து இருக்குது, நம்ம வைக்கலாம். நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை கூட நோன்பு வைக்கலாம். வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறது ஒரு சுன்னத்து இருக்கு மார்க்கத்துல. நீங்க நினைக்கிறீங்க நம்ம செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வியாபாரம் கம்மியா தான், டல்லா தான் இருக்கு, வேலை அதிகமா இருக்க, டயர்டாக மாட்டோம், இன்னைக்கு நோன்பு வச்சுக்கிறோமே அப்படின்னு நீங்க நோன்பு வைக்கிறீங்க. இது மார்க்கம் தப்பா? ரசூலுல்லாஹ் வியாழன் தான் வைக்க சொல்லுறாங்கன்னு சொல்ல முடியுமா? வியாழன் வைக்க சொன்னா சுன்னத்து அது. நீங்கள் செவ்வாய் வச்சீங்கன்னா, செவ்வாயோ புதனம் வச்சீங்கன்னா என்ன ஆயிரும், நீங்களா விரும்பி செய்றீங்க. உபரி நான் ஃபர்லுங்கிறது கம்பல்சரியா செய்ய வேண்டியது. சுன்னத்து என்பது அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த அளவை காட்டியிருப்பார்கள், அதை நம்ம எல்லாரும் கடைபிடிக்கிறதுக்கு பேரு சுன்னத்து. நஃபில் என்று சொன்னால் என்னன்னு கேட்டா எல்லாரும் கடைபிடிக்க மாட்டாங்க, ஆள் ஆளுக்கு மாறுபடும். சுன்னத்து ஆள் ஆளுக்கு மாறுபடாது. ஃபர்லு லொஹர் 4 ரக்காத்துனா எனக்கு 4 உங்களுக்கு 4 தான். எனக்கு 4 உங்களுக்கு 6 வராது. அது வந்து ஃபர்லு. சுன்னத்துனா என்ன அர்த்தம், அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே தான் இருக்கும். முன் சுபுக்கு முன் சுன்னத்து 2 ரக்காத்துன்னு சொன்னா எல்லாருக்கும் 2 ரக்காத்து தான். நஃபில்ங்கிறதுக்கு நிர்ணயம் கிடையாது. நஃபில்னா என்ன அர்த்தம், எனக்கு டைம் நல்லா இருந்தா நான் 10 தொழுவேன், உங்களுக்கு தூக்கம் வந்தா 2 படுத்துக்கிருவீங்க. உங்களுடைய வேலைகள், உங்களுடைய ஈடுபாடு, உங்களுடைய அடுத்த நாளுடைய பணிகள் எல்லாம் கவனித்து நீங்களா செய்வதற்கு பேர் என்னது, நஃபில். நஃபில வந்து பயான் பண்ணக்கூடாது.
அன்னைக்கு வந்து நாங்கள் 8 தொழ போறோம், நீங்களும் 8 நபில் தொழுவோம்னா எப்படி இந்த ஆர்டர் பண்ணி சுன்னத்தா போயிடும். எல்லாருக்கும் 8ன்னு சொல்ல நான் யாருங்கிறேன். எனக்கு நான் வந்து இன்னைக்கு வந்து 8 ரக்காத்து நான் கூட நானா விரும்பி தொழ நினைக்கிறேங்க, நான் தொழுதுட்டு போனா மார்க்கம் தடுக்காது. ஏன் உபரியாக நான் தொழுகிறேன், அது வந்து மார்க்கம் தடுக்காது. நஃபீலா தொழுகிறேன். உபரியா எப்படி நோன்பு வைக்கலாமோ, ஜக்காத்துக்கு மேல உபரியா நீங்க தர்மம் செய்யலாமா இல்லையா? 2.5% ஜக்காத்து, அவ்வளவுதான் கொடுப்பேன், நீ தனியா எப்படி 10 ரூபா கொடுத்தேன்னு கேட்க முடியுமா? நஃபீலாக விரும்பி பொருளாதாரத்துல செய்யலாம், வணக்கத்துல செய்யலாம், எல்லாத்துலயும் செய்யலாம். நாமளாக விரும்பி சில வணக்கங்களை செய்யலாம். அந்த விரும்பி செய்வது என்னவா இருக்கக்கூடாது? ஒரு நிர்ணய நம்பர் நிர்ணயம் 23 நிர்ணயிச்சா அப்ப நீங்க எல்லாருக்கும் இதை சொல்ல வர்றீங்க, எல்லாரும் 23 செய்யணுங்கிறீங்க, அப்ப நீங்க சுன்னத்தாக்குறீங்க. பேர் தான் நஃபில்ங்கிற வார்த்தை யூஸ் பண்றீங்களே தவிர பேசிக் என்ன பேசிக்கல கொண்டாந்து நிப்பாட்டுறீங்க? 23 அப்படின்னா அப்ப எல்லாருக்கும் 23ங்கிறீங்க. அது எப்படி சொல்லலாம்? அது நீங்க என்ன செய்யலாம்? இப்படி சொல்றது மார்க்கத்தில் நடந்து இருக்கு. நீங்க தொழுதுட்டீங்களா, உங்களுக்கு தூக்கம் வரலையா, வெட்டி பொழுதா போய்கிட்டு இருப்பீங்களா, நேரம் வேஸ்ட் ஆகுதா, எதுக்கு நம்ம வேஸ்டா உட்காந்து குறைய பார்த்துட்டு கிடக்கிறதுக்கு, இந்த வீணான புறம் பேசிட்டு கிடக்கிறது, கோல் சொல்லி கிடக்கிறதுக்கு, எந்த தொழுவோமே நன்மையை மாத்திக்கிறோமே நினைக்கிறீங்க. இது தப்பா? மாத்தாதே, படுத்துட்டு ஏதாவது கற்பனை பண்ணிட்டு அப்படியா சொல்ல முடியும்? நேரத்தை வேஸ்ட் பண்ணாம நமக்கு வந்து ஒரு நல்ல காரியத்தை அதிகப்படுத்திக் கொள்ள விரும்பினால் அதை வந்து மார்க்கம் தடுக்கவே இல்லை நஃபில். ஆனால் நஃபிலுக்கு என்ன கண்டிஷன்? அது யூனிஃபார்ம் ஆக்கு. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னது? அனைவருக்கும் ஒரு நம்பரை யூனிஃபார்ம் ஆக்குனீங்க என்று சொன்னா அது ஃபர்லோ சுன்னத்தா தான் இருக்க முடியும். ஃபர்லோ அனைவருக்கும் ஒரு மாசம் நோன்பு, அனைவரும் 13 14 15 வைக்கணும், அனைவரும் வியாழக்கிழமை வைக்கணும், அனைவரும் முஹர்ரம் மாசத்துல வைக்கணும், அனைவரும் அரஃபா நாள்ல வைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் சொன்னா அது சுன்னத்து. இது அனைவருக்கும் சொல்லல. உனக்கு செவ்வாய்னா நான் புதன் வைப்பேன், உனக்கு செவ்வாய் ஃப்ரீயா இருந்தப்ப எனக்கு புதன் வைப்பேன், ஏன் இஷ்டம் அது. இது நான் வைக்காம இருப்பேன் இன்னொரு ஆளு, நீ செவ்வாய் வச்ச நான் வைக்கணும், எனக்கு விருப்பம் உள்ள போடா, நான் விரும்பி செய்யறதானப்பா இது, நீ எப்படிப்பா எனக்கு கட்டளை போடுறேன்னு சொல்லி போடலாம். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன? இந்த நம்பரை எப்ப நிர்ணயிச்சாங்களோ பள்ளிவாசல் அணியா எழுதி போட்டிருப்பாங்க. லோகருடைய ஃபர்ல இத்தனை ரக்காத்து, சுன்னத்து இத்தனை ரக்காத்து, நபில் இத்தனை ரக்காத்து போட்டிருப்பாங்க. நபிலுக்கு அர்த்தம் வழங்காம அட நபில் அவனா விரும்பி செய்யறன்னு வார்த்தையை போட்டுவிட்டு அவனா விரும்பி செய்யறது ரெண்டுன்னா என்ன அர்த்தம்? அவனா விரும்பி செய்யறது அவன்ல தீர்மானிப்பான். அது போட்டுப்பாங்க. பள்ளிவாசல பார்த்துருக்க நிறைய பள்ளிவாசல்கள்ல ஃபர்லு இத்தனை இத்தனை ரக்காத்து, சுன்னத்து இத்தனை ரக்காத்து, நபில் இத்தனை ரக்காத்துன்னு போட்டுருவாங்க. நபிலுக்கு அர்த்தம் வழங்காம நபிலுக்கு என்ன அர்த்தம் கிடையாது, நம்ம தீர்மானிக்க இயலாது, நம்பர் விஷயமாச்சா. ரெண்டாவது வந்து நபில செய்வதற்கு வந்து சில கண்டிஷன் இருக்கிறது. ஃபர்லு கண்டிஷன் கிடையாது. என்ன கண்டிஷன்? குடும்பத்தை பார்க்கணும், நான் வந்து ஏப்பா ஊருக்கு வரல, சம்பாதிக்கணும்ல, சோறு போடணும்ல, சொல்ல முடியாது. நீ பொண்டாடி சோறு போட்டாலும் இதை செஞ்சு தான் போடணும்னு அர்த்தம். அதுக்கு இதுக்கு ரீசன் சொல்ல இயலாது. நபிலாக செய்வதாக இருந்தால் வேற எந்த கடமையும் பாதிக்க கூடாது. நீனே சரி எக்ஸ்ட்ரா செய்ய போற, அப்ப கடமையை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா செஞ்ச என்ன அர்த்தம்? ராத்திரி பூரா ஒருத்தர் நபில்னு சொல்லி 20 ரக்கா தொழுது விட்டு காலையில கடையை பூட்டிட்டு வீட்டுல போய் விருந்தி நிக்கிறாரு. பொண்டாட்டி சோறு எங்க கேட்டா தொழுதுட்டு இருந்த ராத்திரிலாம் கடைக்கு போகல, இது செய்யலாமா?
இது நபில் அல்ல. வழங்குதா? நபிலுக்கு என்ன கண்டிஷன் இருக்குது? நீங்க நபில் செய்வதாக இருந்தால் அடுத்த நாள் ஒரு வேலைக்கு போக வேண்டிய ஆளா இருக்கிறீங்க, அதை பாதிக்காம இருக்கணும், மனைவியை பாதிக்காம இருக்கணும், குடும்பத்தை பாதிக்காம இருக்கணும், உங்களுடைய துன்யாவுல வேற எத்தனையோ கடமைகள்லாம் இருக்கிறது, அதெல்லாம் பாதிக்காத வகையில், அதுக்கு இடைஞ்சல் இல்லாத வகையில் உங்களுக்கு நேரம் இருந்தால், உங்களுக்கு ஈடுபாடு இருந்தால், அது ரெண்டாவது கண்டிஷன். நீங்க அனைவரும் 40ன்னு போட்டீங்கன்னா அது எப்படி கண்டிஷன் ஆகும்? ஒருத்தங்க அவசர வேலை இருக்கும், ஒருத்தன் தூக்கம் வராம இருப்பான், ஒருத்தன் தூக்க கலக்கத்து நிற்பான், ரெண்டு பேருக்கு ஒரே செட் ஆக்க முடியுமா? அது ஃபர்லுல ஆக்கலாம், சுன்னத்தில் ஆக்கலாம். நீ என்ன வந்தாலும் அவர் தான் செய்யற, ரசூலுல்லாஹ் செஞ்சுட்டு போயிட்டாங்க. நபில் வந்து அவன் விருப்பத்தில் உள்ளதை வந்து ஏன் விருப்பத்தை அனைவருமே நான் திணிக்கும் பொழுது என்னவாயிடுறேன்னா, நான் ரசூலுடைய அந்தஸ்துக்கு வந்துடுறேன். இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு 6 ரக்காத்து நபில் இன்னைக்கு தொழுவோண்டு, இப்ப நான் ரசூலுல்லாஹ் ஆயிடுறேன். இப்ப அதான் அர்த்தம், அல்லாஹ் காப்பாத்துறேன். அதான் இப்ப பொருள் என்ன? 6 நான் உங்களுக்கு எல்லாம் தீர்மானிக்க, நான் யாருங்க எனக்கு தீர்மானிச்சுக்கலாம். நபில வந்து எனக்கு நான் இன்னைக்கு 6 தொழுவ போறேன்னு தீர்மானிக்கலாம் தவிர, இன்னைக்கு 6 எல்லாரும் 6 ரக்கா ரெடியா இருந்துக்கிறேங்க நபில் தொழுவ போறேன்னா, அப்ப நீங்க என்ன கேட்கணும்? நீ அல்லாஹ்வுடைய ரசூலா, எங்களுக்கு 6 தீர்மானிக்க நீ யாரியா? நாங்க 60 கூட தொழுவோம், நீ யார் கேட்கறது அப்படின்னு கேட்கணும். நான் 2 கூட தொழுவோம், நீ யார் அதை கேட்கறது? அப்ப இந்த நபிலுக்கு உள்ள வேறுபாடை விளங்காம hadees ல இருக்கு, இந்த சுபுஹ் தொழுகையை பயந்தால் ஒரு ரக்காத்து வித்திரோட முடிச்சுக்க, எவ்வளவு நாளும் தொழுதுகிட்டு வா, தப்பு கிடையாது. எப்ப தொழுவனா நீ வந்து அந்த தூக்கம் வராம உன் மத்த கடமையில பாதிக்காம ஒரு இபாதத்தை அதிகமாக்கிறோமே நினைத்தால் எவ்வளவு நாள் நீங்க தொழுவுங்க. ஆனால் அனைவரும் சேர்ந்து கூட்டாக செய்யற விஷயம் கிடையாது, கூட்டா இருக்கக்கூடாது. நபிலுக்கு வந்து யூனிஃபார்ம் வராது, சுன்னத்துக்கு யூனிஃபார்ம் வரும், ஃபர்லுக்கு யூனிஃபார்ம் வரும். நீங்க ஜமாத்தா எல்லாரும் கூடி செஞ்சீங்கன்னா அது என்ன ஆயிருது? நீங்க அது சொன்ன அனைவருக்கும் பொதுவான நடைமுறை ஆக்கினா அது நபில் கிடையாதுங்க. நபில்ங்கிறது வந்து தனித்தனி அவருடைய விருப்பத்தை பொறுத்து இருக்கும் பொழுது அனைவரையும் ஒரு பொது பெட்டில் கொண்ட ஜமாத்தை நடத்தவும் கூடாது. நபில வந்து என்ன செய்யக்கூடாது? நாங்க நபிலா தொழுவ போறோம்னா அது என்ன, இது எப்படி நபில் ஆகும்? அவர் எத்தனை தொழுகை அத்தனை தொழுவ போற. நபில்ல வந்து நம்பர் ரக்காத்து நம்பர் மட்டும் கிடையாது. நபில்ல ரக்காத்து எவ்வளவு நீட்டலாம் எவ்வளவு குறைக்கலாங்கிற எனக்கு விருப்பம் இருக்குது. நீங்க 2 ரக்காத்து அரை மணி நேரம் தொழுவீங்க, நான் 2 ரக்காத்து எனக்கு அவசர வேலை இருக்கும், 5 நிமிஷம் தொழுவிட்டு போவேன், அது ஏன் ரைட்டு. அந்த இமாம தொழுவிச்சு அரை மணி நேரம் தொழுவிச்சு 5 நிமிஷம் ரெண்டா சரியா வருமா? எனக்கு 5 நிமிஷத்துல ஒரு வேலை இருக்கும். அப்ப நபிலுக்கு வந்து எல்லாத்தையும் யூனிஃபார்ம் ஆக்குனீங்கன்னா அந்த நேரம் ஒருத்தருக்கு பாதிக்கும். அவர் எதனால நிக்கிறாரு? ஓ, இப்படி மார்க்கத்துல இருக்குன்னு நினைச்சிட்டு நிக்கிறாரு. எதனால அவர் 20 ரக்காத்து நிக்கிறாருன்னு கேட்டா, இப்படி செய்யலாம் போல இருக்கு மார்க்கத்துல, நமக்கு பிடிக்காட்ட அசத்து இழுத்தால எடுத்துட்டு போறாரு அப்படிங்கிறது நிக்கிறாரு தவிர, மார்க்கம் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க யாருப்பா எனக்கு சேர்த்து நீ யாருப்பா நபிலுக்கு சுன்னத்துக்கு சொல்லு, அதை நாங்க செஞ்சுட்டு போறோம். நான் இந்த நம்பர் விஷயம் எல்லாம் பாதிக்கப்படுது. அதனால நீங்கள் உபரியாக தொழுகிறது மார்க்கத்துல தடை கிடையாது. ரக்காத்தை கூட தொழுகிறத நம்ம தடுக்கவும் கிடையாது, மறுக்கவும் கிடையாது. அது இண்டிவிஜுவலாக செய்யணுமே தவிர கூட்டாக யூனிஃபார்மாக ஒரு குறிப்பிட்ட நம்பர்ல செய்வது வந்து பிதாத்தாயிரம்.